மைத்ர முகூர்த்தம் அக்டோபர் மாதத்தின் முதல் மைத்ர முகூர்த்தம் 8/10/2025 புதன்கிழமை மாலை 6:21 முதல் 8:08 வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் நீட்டிக்கிறது. மேஷ லக்னமும் அஸ்வினி 4ஆம் பாதமும் இணைந்து வரக்கூடிய இந்நேரத்தின் திதி கிருஷ்ண திவிதியை துதி, கரணம் கரசை கரணம், யோகம் ஹர்ஷன யோகம். இந்த மைத்ர முகூர்த்த நேரம் புதன்கிழமை என்பதால் பெருமாளையும் தாயாரையும் மனதார வணங்கி நாம் கடன் கொடுக்க வேண்டியவருக்கான சிறு தொகையை நேரிலோ அல்லது ஆன்லைன் வங்கி மூலமாகவோ, நேரில் கொடுக்க இயலாதவர்கள் வெள்ளை நிற கவரில் அசலுக்கான சிறு தொகையை கவரின் மேல் அவர் பெயரை எழுதி தொடர்ந்து தொகையினை சேர்த்து கொண்டே வந்து நேரில் கொடுக்க நேரிடும் பொழுது இத்தொகையை கொடுத்து நமது கடனை சிறிது சிறிதாக குறைத்து கடனிலிருந்து மீண்டு வருவோம். இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி பயன்பெறவும். நன்றி.